நீங்கள் தமிழ் மொழியில் நீங்கள் பிறந்துடுறீங்கன்னா கடவுளை அடையிறதுக்கான விஷயம் ரொம்ப சாதாரணம், ஈஸி. ஏன்னா கடவுள் சார்ந்து பேசுகிற புத்தகங்கள் நிறைய தமிழ் பொறுத்த வரைக்கும். தமிழ் மொழியே அப்படி தான். உயிர் எழுத்து அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது என்ன உயிர் எழுத்து? நீங்கள் கேட்கவே இல்லை, வாதிரம் நம்ம சொல்லவே இல்லை. ஸோ உயிர்லேருந்து எழுந்தால் அது பேர் உயிர் எழுத்து. மெய் எழுத்து, மெய்யிலிருந்து வந்தால் அது மெய் எழுத்து. எழுத்தை இறைவித்தவன் இறைவன். அப்போ அந்த மொழியை பச்சாவே போதும். 18 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை பார்த்தீங்கன்னா 15 18 இருக்கும். 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 12 மாதம், மாதத்துக்கு ஒரு முறை கோள்கள் மாறும். ஸோ இந்த 12 18 கூட உங்களுக்கு ஆன்மீக விடுதலை அடைகிறதுக்கான அந்த மொழி வளமானது. அங்கே போந்துட்டால் நீங்கள் தனியாக ஒரு மனிதனை போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. தனியான மனிதன் எப்போ உங்களுக்கு தேடணும்னா அனுபவம் வரும்போது இதுதானா அதுதானா கரெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஒரு கோ நோ கோ ஃபீலர் கேஜ் எல்லாம் இருக்கிற மாதிரி உங்களை நீங்களே சரியான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு இட மிஷின் இருக்கிற மாதிரி ஒரு guru தேவைப்படுறாரு. அது உங்களுக்கு வச்சிருவார். நீங்கள் தெளிவாயிட்டீங்கன்னா. நீங்கள் அடிப்படை தெளிவே இல்லாமல் போய் எல்லாத்தையுமே அவர் பார்த்து பாருன்னு பாரத்தை எடுத்து போய் அவர் கொடுத்தீங்கன்னா ஏமாத்துறாரு. உதாரணத்துக்கு நிறைய சாமியாருங்க நிறைய விதமாக யோகம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் யோகத்துக்கான புத்தகங்கள் நிறைய இருக்குது. அதில் யோகம்னா 8 அங்கன்னு சொல்ல வைப்பாங்க, அதில் தெளிவாகவும் சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எளிமையாக கிடைக்கும் தமிழில் நீங்கள் போனீங்கன்னாவே ஈஸியாக. அதில் நாம் வந்து அதை விட லேசாக இருக்கலாமா, இன்ஸ்டண்ட்டாக மிக்சியெல்லாம் வாங்கி மேகியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஆன்மீகத்தையும் இன்ஸ்டண்ட்டாக எடுத்து சாப்பிட முடியுமான்னு நினைக்கிறோம். அங்கே தான் பிரச்சனை, நாம தான் பிரச்சனை. ஏமாறதுக்கான வாய்ப்பை நம்ம தான் கொடுக்குறோம்.